Hi friends, welcome to Lakshmi Mayil channel. Erode ஸ்பெஷல்னாவே mutton தண்ணி குழம்பு, சிக்கன் தண்ணி குழம்புங்க. அப்போ சைவக்காரங்களுக்காகவே அதே ஸ்டைலில் காளான் தண்ணி குழம்புங்க. இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கிற வெந்தய இட்லி மேலே சுட சுட காளான் தண்ணி குழம்பு இப்படி ஊற்றும் போதே அந்த வெந்தய இட்லி வந்து குழம்பு உறிஞ்சுக்குங்க. அதை பிச்சு அப்படியே சாப்பிடும் போது வாயில் போட்டோன்னே அப்படியே கரையிற ஃபீல் உங்களுக்கு தெரியுங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். 200 கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடணுங்க. இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா தண்ணி குழம்பு மசாலா பொடிங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி உங்கள் வீட்டில் கறி குழம்புக்கு போடுற மசாலா பொடி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி துருவன தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ குக்கர் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். 4-5 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரிட்டோங்க. 200 கிராம் அளவு காளான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காளான் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடணுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சு விழுது பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்ட்டு. இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ குழம்புல இந்த விழுதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்ந்து குழம்புல விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. குழம்பு பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு. இப்போ ஒரு சின்ன தாளிப்புங்க. 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிடலாங்க. உங்களுக்கு வேணும்னா காளான் வதக்கும் போது 2 வரமிளகா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான காளான் தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்த ரெசிபிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தழை தூவிடலாம். Thanks for வாட்சிங்.